ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஆம், ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அஹ் ரியோ மட்டும் இல்லை, எல்லாருக்குமே full black sheep team Rio எல்லாருக்குமே சேர்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால தான் இந்த எமோஷன் எல்லாமே. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய விஷயம் எங்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடக்குது. ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வீடியோ எடுக்க வேணாம்.
Thank you thank you.
ரியோண்ணா ரியோண்ணா இருமா, மைக் கொஞ்சம் கீழே இருக்குமா, கொஞ்ச நேரம் கட்டி
You are military man. சொல்லு. ஆ சொல்லுங்க சொல்லுங்க brother, சொல்லுங்க brother.
இப்போ கொடுமா, மைக் கொடுமா, மைக்.
ஆ
இல்ல போன
உங்களுக்கு மைக் இங்கே வரணும் பிரதர். நான் கொண்டு ஓகே.
ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை, நீ இது பண்ணுங்க, நீ பேசுற வேலையை பாருங்க.
ஆ சொல்லுங்க கேளுங்க. நான் ரொம்ப எமோஷனாக இருக்குது பிரதர். ஏன்னா கிளைமேக்ஸில் ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக எல்லாரும் கூடயும் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வச்சுருக்கோம். டீம் எல்லாரும் கான்ஃபிடண்டாக கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. எனக்கு அதில் பயம் இருந்தது. ஏன்னா நான் எமோஷனலாக நடிச்சிருக்கும் போது எல்லாரும் சிரிச்சிருவாங்கன்னு ஒரு பயம் இருந்தது. இன்னைக்கு அது நடக்கலை. ஸோ அதனால அது அது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் சில இடத்துலலாம் கிளாப்ஸ் வரும்போது நமக்கு தான் இது நடக்குதா அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பிரதர், எவ்வளவு திருப்தியா இருக்கீங்க? எவ்வளவு திருப்தியா இருக்கு படம்?
பிரதர், நான்லாம் அழுகவே மாட்டேன் பிரதர். நான் அழுகும்போதே திருப்தியா இருக்கேன். அதான்
டேய், இங்க பேடி தானே குத்துங்கிறாங்க, என்னடா நீ?
அதான் ரொம்ப சந்தோஷம். ஏன் தலை இவ்வளோ டென்ஷன் ஆகிருக்கீங்க? ரொம்ப ஹாப்பியா இருக்கும் டீம் எல்லாருமே. அதான்
இதெல்லாம் போடாதீங்க ஜி, வேணாம் ஜி.
அண்ணா, கேமரா அங்க இருக்கு. ஸோ நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போட்டுருங்க.
ரொம்ப ஹாப்பியா எமோஷனாக ரொம்ப எமோஷனாக ஃபீல் பண்றேன். ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கு.
அழாதீங்க அண்ணா, ஹாப்பியா இருக்கு.
ஆமா, ஜாலியா இருக்கு.
ஆடியன்சஸ் எல்லாருமே சொன்னாங்க ரியோ அண்ணாக்கு ஒரு தனி ஸ்டைலே இருக்கு, சூப்பரா பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்ததுண்ணா?
எனக்கு தான் நடக்குதான்னு இருந்துச்சு. ரொம்ப இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நான் நானே வரேனே நானே வரேன்.
ஒரே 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 சார்.
Thank you. நான் வந்து.